மீன லக்னம், மீன லக்னத்துக்கு இந்த சனி திசை எந்த வித பலன்கள் தருது?
கண்டிப்பா மீன லக்னத்துக்கும் பாத்தீங்கன்னா விரையாதிபதியாவும் வராரு, லாபஸ்தானாதிபதியாவும் வராரு. ஐந்தாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் வீட்டுக்கு சம்மந்தப்பட்டாருன்னா லாபஸ்தானாதிபதியோட வேலையை அதிகமா செஞ்சு விரையாதிபதி வேலையை கம்மியா பண்ணுவார். ஆறாம் வீட்டுக்கு இருந்து பன்னெண்டாம் வீட்டுக்கு கனெக்ட் ஆயிட்டாருன்னா விரையாதிபதி வேலையை அதிகமா செஞ்சுட்டு லாபஸ்தானாதிபதி கம்மியா செய்வார்.
ம்
அதே மாதிரி முதல் ஆதிபத்தியத்துல என்ன பண்றாரோ ரெண்டாவது ஆதிபத்தியத்துல ரெண்டாவது செகண்ட் ஹாஃப்ல என்ன பண்றாருங்கிறது பார்க்கணும். அதே மாதிரி சனி வந்து ஐந்தாம் இடத்துல இருந்தாருன்னா புத்திர தோஷத்தை கொடுப்பார். ஏழாம் இடத்துல இருந்தா களத்திர தோஷத்தை கொடுப்பார். பத்தாம் இடத்துல இருந்தா தொழில் நஷ்டத்தை கொடுப்பார். சனி இருக்கும் வீட்டை கெடுப்பார். ஆனா நான் சொன்ன மாதிரி அந்த நாலு லக்னங்களுக்கு கெடுத்தாலும் நன்மைகள் வரும், வேற மாதிரி வரும் நன்மைகள். புரியுதுங்களா? சனிங்கிறது ஒரு பாவகிரகம். பாவகிரகம் என்ன, இருக்கிற இடத்தை கெடுப்பாங்க, பார்க்குற இடத்தை கெடுப்பாங்க, அதான் அதோட வேலை. ஆனா திருட்பலத்தோட இருக்கும் பொழுது கெடுதல் அவ்வளவா இருக்காது. குருவோட சேர்ந்த சனி கெடுக்காது, அதே சமயத்துல நன்மையும் கொடுக்காது. ஆனா சனி திசை ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
இங்கதான் வந்து ஜோதிட நுணுக்கங்கள் ரொம்ப அதிகமா இருக்கு சார். அதை வந்து பாவகிரகம்னு சொல்றீங்க, அது இருக்கிற இடத்த கெடுக்குங்கிறீங்க, பார்த்தாலும் கெடுக்குங்கிறீங்க. ஆனா ஒரு நாலு லக்னத்துக்கு சூப்பர் டூப்பரான ஒரு கிரகங்கிறீங்க. அதான் அதுதான் ஜோதிட நுணுக்கம். அதுக்கு தான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன் சார். அவன் ஒரு ரவுடி பையன், ஆனா எனக்கு நண்பனா போயிட்டானே. என் கர்மா அடிப்படையில அவனுக்கு சின்ன வயசுல நான் சோறு போட்டிருக்கேன். அது அதை அந்த நன்றி இன்னைக்கும் மறைக்காம நமக்கு நமக்காக நிக்கிறானே, என்னை கொண்டுட்டு என் நண்பன் மேல கை வேடாங்கிறானே. அவன் வந்து ரவுடி தான், அது சந்தேகமே இல்லை. ஆனா அவனுக்கு கர்மாவின் அடிப்படையில் நண்பனா போயிட்டானே. அது மாதிரி லக்னமாகவும் அவர் செயல்படக்கூடதான். அது கர்மாவின் அடிப்படையில நம்ம அப்படி இருக்கு.